நம்ம சூப்பரான ஒரு முட்டை தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் இதில் மூணு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டு அதை தாளித்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப லிக்விடியாக இருக்காது, கொஞ்சம் திக் கிரேவியாக தான் இருக்கும். இது நீங்கள் சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி கூட நீங்கள் மசாலா மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும். அது ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நான் இதில் மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காரம் உங்களுக்கு வந்து பச்சை மிளகால வேணும்னா பச்சை மிளகா ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. நம்ம இதில் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறதுனால நம்ம பச்சை மிளகாவை கம்மியாகவே போட்டுக்கலாம். இது வந்து நான் மூணு போட்டிருக்கேன். மூணு போட்டு அப்புறமா தக்காளி வந்து கொஞ்சம் பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் பழுத்த தக்காளியில் ஒரு ஒன் ஒன்றரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவுமே நீல வாக்கில் தான் கட் பண்ணணும். ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம இப்போ தக்காளி தக்காளியை போட்டு அதுவும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வெங்காயத்தை வந்து வெங்காயத்துக்குள்ளே தக்காளியை போடணும். ஏன்னா வந்து ரொம்ப ப்ரௌனிஷ் ஆயிட்டுனா வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் கிடைக்காது, அந்த மசாலா ஒரு டேஸ்ட் வராது. இப்போ நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அப்புறமா கொஞ்சமாக சில்லி பவுடர். அதுக்கப்புறமா நான் இதில் வந்து சில்லி பவுடரும் அப்புறமா வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டிருக்கேன். அப்புறமா ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆயில் வேண்டாம், மூணு ஸ்பூன் ஆயிலே நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிக்கோங்க. இப்போ இது வந்து கொஞ்சமாக அந்த பச்சை வாசனை போ போகிறது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன், அதனால லாஸ்ட்டு போட்டிருக்கேன். ஸோ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி தொளிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம இது வந்து முட்டை தொக்குனால கம்மியாக தண்ணி ஊற்றினா போதும். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா வதக்கி விட்டுறேன். இப்போ நம்ம மசாலா பதம் ரெடி ஆயிருச்சு. அப்புறமா வந்து இதில் நான் வந்து ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு வச்சுருக்கேன். அதுவும் போட்டு அதுக்கு மேலே மசாலாவை லைட்டாக மேலே பெரட்டிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் பெரட்டாதீங்க, மஞ்சள் கரு வந்து மிக்ஸ் ஆயிரும். ஸோ பெரட்ட வேண்டாம். இதுக்கு மேலே வந்து லைட்டாக அந்த மாதிரி மேலே படுற மாதிரி, அதாவது மசாலா முட்டையில் லைட்டாக படுற மாதிரி நீங்கள் போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நம்ம ரொம்ப டேஸ்டியான முட்டை தொக்கு ரெடி ஆயிரும். சாதத்தில் பெரட்டி சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் சாதத்துக்கு கூட இதை நம்ம பேர் பண்ணி சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் எம்மியாக இருக்கும். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.